Robo Shankar இறந்ததை பத்தி ஒவ்வொருத்தருடைய கருத்தும் பெருசா வந்துகிட்டே இருக்கு. அந்த விதத்துல பாத்தீங்கன்னா, Robo Shankar வீட்டுல வேலை பாக்குற அம்மா என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? அதாவது, ஐயா இறந்து போனது என்னால தாங்கிக்கவே முடியல. அவர் சீக்கிரமா மீண்டு வந்துருவாருன்னு நினைச்சோம். ரொம்ப நல்ல மனுஷன். இப்ப வரைக்கும் எப்பவுமே எல்லாரையும் சரிசமமா நடத்தக்கூடியவரு. முக்கியமான விஷயம் சந்தோஷமா சிரிச்சு பேசக்கூடிய ஆளு. எப்பவுமே கலகலன்னு இருப்பாரு. அவர் இருக்க இடத்துல நம்ம எல்லாருமே சந்தோஷமா நிம்மதியா இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அவர் இறந்து போனது, உடல்நல கோளாறு இதெல்லாம் சரியாகிடும்னு தான் நாங்க நினைச்சோம். ஆனா இப்போ இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா தான் இருக்கு. முக்கியமான காரணம், அவர் மாதிரி யாரும் நல்ல மனசுக்காரங்கள நாங்க பார்க்கவே இல்லை. அவரோட இடத்த யாராலையும் ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது. அவர் இருந்திருந்தா நல்லா இருக்கும்ன்றதை விட இவ்வளோ நாள் எவ்வளோ சந்தோஷமா இருந்தோம், இனி அந்த குடும்பத்துக்கு அந்த சந்தோஷத்தை நாங்க எப்படி மீட்டு கொண்டு போக போறோம்னு தான் தெரியலன்னு பேசியிருப்பாங்க. அதே மாதிரி எம் எஸ் பாஸ்கர் அவர்களும் பேசியிருப்பாரு. அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, Robo Shankar இறந்து போனது என்னால தாங்கிக்க முடியல. உங்களுக்கு இப்ப அவரை பெருசா தெரியலாம், ஆனா எங்களுக்கெல்லாம் அவர் டான்ஸ் ஆடிட்டு இருக்கும் பொழுது ரியாலிட்டி ஷோல கலந்துக்கும் போதே தெரியும். ரொம்ப நல்ல மனுஷன், ரொம்ப தன்மையான ஆளு, ஒரு நட்பு வட்டத்துக்கு ஏத்த ஒரு நபரு, எப்பவுமே எதையாவது ஒண்ணு கத்துக்கணும், புதுசு புதுசா ஒண்ணு தேடணும், ஏதோ ஒண்ணு பண்ணணுன்ற எண்ணத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆளு. ஸோ எப்பவுமே Robo Shankar அப்படின்ற ஒரு ஆளை பத்தி சொல்லணும்னா அவருடைய தன்னடக்கம், அவருடைய இயல்பு அது ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ ரோபோ சங்கரை பொறுத்த வரைக்கும் அவரு எப்பவுமே அவராக தான் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த ஒரு மனசுன்றது மிஸ் பண்ற மாதிரி இருக்கு. சீக்கிரமா சரியாயிருவாரு. ஹாஸ்பிட்டல் போகும்போது பெருசா பயம் இருந்துச்சு, என்ன ஆக போகுது ஏதாக போகுதுன்னு. அதுக்கு தோதா அவர் இறந்து போயிட்டாருன்னு நினைக்கும் போது மனசு ரொம்ப வலிக்குதுன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம Robo Shankar அவர்களுடைய இறப்பு தாங்கிக்க முடியாம அந்த இறுதி சடங்கெல்லாம் பண்ற சமயத்துல அவரோட மனைவி அந்த கையிற நிலையில ஒரு டான்ஸ் ஆடி இருப்பாங்க. அவ்வளோ விரக்தி, அவ்வளோ ஒரு தனிமை, இனிமே இந்த உலகத்தை எப்படி ஹேண்டில் பண்ண போறேன்ற இத்தனை கேள்வியும் வலி மூலமாவும் வேதனை மூலமாவும் வெளிப்பட்டிருக்கும். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது என்னடா இது வாழ்க்கை இவ்வளோதானான்னு தோணுதுன்ற மாதிரி நிறைய பிரபலங்கள் சொல்லியிருந்தாங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.